வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே முருகா. முருகப்பெருமான் துணை கொண்டு யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண இருப்பது சஷ்டி விரதம். சஷ்டி என்றால் என்ன? அது மாதா மாதம் வருகின்ற ஒரு திதி. இது மகா சஷ்டி என்றால் என்ன? ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் வருகின்ற மகா சஷ்டி. இதை சூரசம்மாரம் நடக்கின்ற முருகன் ஆலயம், சிவாலயம் அனைத்திலும் முருகப்பெருமான் இருக்கின்ற சன்னதியிலே இது சஷ்டி பெருவிழா என்று கூறுவார்கள். பொதுவாக சான்றோர்கள் சொன்னால் நினைத்ததை நடத்தி கொடுக்கின்ற மகா சஷ்டி விரதம் என்று பொருள். இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டால் என்னென்ன பயன் என்பது நம் சான்றோர்கள் சிறப்பான முறையில் சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் முருகா, குமரா, குகா இது மொழி என்று கூறியிருக்கிறார். யாரு? அருணகிரிநாதர். இப்படி முருகப்பெருமானை வாயாரவும் மனதாரவும் நினைவிலும் சரி முருகா முருகா என்று நினைப்பவருக்கு எந்த ஒரு துன்பமும் அணுகாது என்று கூறியுள்ளார்கள். இதை இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்குது என்று ஒவ்வொரு சான்றோர்கள் பல வகையில் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நீர் கூட குடிக்காமல் இருப்பது நிர்ஜல விரதம். நிர்ஜலன்னு தண்ணி கூட சாப்பிட மாட்டாங்களாம். பின்பு பூரண விரதம், அதை சாப்பிடவே மாட்டாங்க. இது ஒரு பூரண விரதம். இன்னொன்று ஒரு வேளை விரதம், அதாவது காலை மாலை டிஃபனு, மதிய உணவு உட்கொள்றது, இது ஒரு விரதம். இந்த காலகட்டத்தில் எல்லாரும் வேலைக்கு போகிறோம். இப்போ முன்னெல்லாம் வந்து முருகனே நினச்சி சதா சர்வமும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் இன்றைக்கி போயிடுவாங்க நிறைய பேர். ஏன்னா நாளையிலேருந்து சஷ்டி ஆரம்பம் இல்லைங்களா? நாளை முதல்ல சஷ்டி தொடங்கி இந்த 6 நாளுமே முருகப்பெருமான் ஆலயத்திலே இருந்து வள்ளி, அதாவது தெய்வானை திருமணம் நடக்கும் மறுநாள், அது வரைக்கும் இருந்து முருகப்பெருமானை தரிசித்து அந்த இது சொல்வார்கள். அதாவது சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரிலே வென்று குன்றத்திலே மணந்து திருத்தணியிலே அமர்ந்தார் என்று ஆறுபடை வீட்டை குறிப்பிட்டு சொல்வார்கள். முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூரிலே இது சிக்கலிலே வேல் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வேர்க்குமா முருகப்பெருமானுக்கு. அந்த வேல் வாங்குறச்ச வேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேர் வந்து அந்த அவ்வளோ ஆக்ரோஷம் வாங்குறாரு முருகப்பெருமான் சூரபத்மனை கொல்றதுக்காக. வேல் வாங்கி திருச்செந்தூரில் சூர சம்மானத்தை முடிக்கிறார். அங்கே ஏன் அவ்வளோ லட்சக்கணக்கான பேர், குறைந்தபட்சம் 15 லட்சம் சொல்கிறாங்க, அது அதிகமாக கூட இருக்கும். எதுக்காக அத்தனை சிறப்புனா கேட்டதை கேட்டபடி தருகின்ற முருகப்பெருமான். சரி சார், திருச்செந்தூர் போக முடியாதவங்க என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ நிறைய பேர் இல்லை, இப்போ வசதி உள்ளவங்க போகலாம், வசதி இல்லாதவங்க முருகப்பெருமானை மனதார முருகா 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 குமரா குகா இப்படியே முருகப்பெருமானை நீங்கள் எப்பவுமே மனசில் நினச்சிருந்தாலே நீங்கள் திருச்செந்தூர் போன பலமும் அந்த சஷ்டி விழாவை நேரில் கண்ட பலமும் உங்களுக்கு கிடைக்கும்.
இது ஒன்றாச்சுங்களா? சரி, என்ன பரிகாரம் செய்யறதுன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க, இது வந்து ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே செய்யலாம். இது பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் தான் செய்யணும்னு விதி விலக்கே கிடையாது. முருகப்பெருமானைக்கு வந்து எல்லாருமே கேட்டதை கொடுக்கின்ற முருகப்பெருமான். அவருக்கு வந்து 6 முகம், 12 கரங்கள், அள்ளி அள்ளி கொடுக்கிறார். 12 கரத்தில் நம்ம வாங்குறது 2 கை தான் இருக்குது, முருகா முருகா என்று. அந்த முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு நீங்கள் எளிய முறையிலே, நம்ம ஏன்னா வேலைக்கு போகிறோம் இல்லையா, எல்லாரும் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறவங்க காலையில் முருகப்பெருமானை போய் தரிசிக்கிறது சிறப்பு. இல்லை சார், நாங்கள் காலைல 6 மணிக்கு என்ன தான் சார் 9 மணிக்கு போய் வேலைக்கு போக முடியும், வர முடியாதுன்னா இரவு வரீங்களா, அநேகத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிங்க. சரி சார், வரதுக்கே 9 மணி ஆயிடுது சார்னா, அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இந்த 6 நாளும் நீங்கள் விரதத்தை செய்யணும்னு தொடங்கினா அதுக்கு முன்னே என்னென்ன பலன் கிடைக்குன்னா, புத்திர பாக்கியம் இல்லாதவங்க பொதுவாக சஷ்டியில் இருந்தால் அகத்திலே உண்டுவாங்க. இதை சட்டியில் இருந்தால் அழைப்பில் வரும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து சஷ்டியில் இருந்தால் அகத்தில் வரும். சஷ்டி விரதம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு முருகப்பெருமான் அருளால் அந்த முருகப்பெருமானே வந்து அவதரிப்பதாக குழந்தையாக பிறக்கிறார் ஒரு ஐதீகம். அது என்ன சொல்லுவாங்க, சஷ்டிக்கு சஷ்டிக்கு நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா முருகப்பெருமானை தரிசனம் பண்ணால் புத்திர பாக்கியம் கிடைக்கின்றது ஒன்று. சரி, வேலை எழுதுறீங்க பாப்பா. நிறைய பேர் வந்து சார் நான் குரூப் 2 எழுதுறேன், குரூப் 4 எழுதுறேன், குரூப் 1 எழுதுறேன், கொஞ்சத்தில் போயிடுது சார், ஒரு மார்க்கில் போயிடுது, இப்படி இல்லை, அவங்களும் செய்யலாம், இதை கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வேலையே கிடைக்கல சார் எங்களுக்கு, ஏதோ ஒரு வேலை படித்த படிப்புக்கு அதுக்கான வேலையும் கிடைக்கும். இன்னொன்று, திருமணமே நடக்கலை சார், என்னென்னவோ நாங்கள் பண்ணிப்பாரு சார், திருமணமே கூட சார், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா அமையல, என் பையனுக்கு பொண்ணு அமையல இப்படின்றவங்களும் அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று, முருகப்பெருமான் ஏன்னா செவ்வாய் அதிபதியில் பூமிக்காரகன், வீடு கட்டணும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சீங்கன்னா இது நடக்கும். இன்னொரு, உடல் ஆரோக்கியம், நோய் இருக்குது சார் எங்களுக்கு நோய் தீராது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு முருகர் ஆலயத்தில் போடுவாங்க, வைத்தீஸ்வரன் கோயிலில் போனீங்கன்னா உப்பு மிளகு வெள்ளம் சுற்றி போட்டு நோய் தீருன்னுவாங்க. இப்படி முருகப்பெருமான்கிட்ட உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தீரணும்னு சொல்லி முருகனை வேண்டிக்குங்க. இந்த 6 நாளுமே முடிந்தவங்க ஆலயம் சென்று 108 சுற்று சுற்றுவாங்க. முடிந்தவங்க 108 சுற்று சுற்றிட்டு அதுக்கு பிறகு உணவு கொள்வது. காலையில் விரதம் இருக்கிறவங்க பால் பழம் எடுத்துக்கலாம், மதியம் உணவு எடுத்துக்கலாம். இப்படி முடியாத, நான் முடியாத பட்சத்தில் இருக்கவங்க, வேலைக்கு போகிற சார் இவங்க என்னென்ன செய்யணும், அதே மாதிரி உடம்பு சரியில்லாத இருக்குங்க, வயதானவங்க மாத்திரை போடணும் சார், அவங்களாம் உணவு எடுத்துக்கலாம், தவறு இல்லை. சரி, எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்லேயே நீங்கள் என்ன பண்ணுங்க, மனசில் நீங்கள் போய் அலுவலகத்துக்கு போனால் கூட வேலை செய்யுங்க, மனசில் உள் மனசில் முருகா முருகா முருகா, வாரியார் சாமி அந்த மனசுக்குள்ளே பார்த்தா அவர் உள்ளுக்குள்ளே ஓ முருகா ஓ முருகா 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 முருகான்னு சொல்லினே இருப்பார். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு வெளியில் போகிறோம், ஒரு செயலை செய்யினா வேலும் மயிலும் துணை முருகா, வேலும் மயிலும் துணை முருகானா அந்த வேலும் மயிலும் நம்ம கூட வருமா. அதை மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் வெற்றிவேல் முருகா வேலும் மயிலும் துணை முருகா சொல்லி செஞ்சு பாருங்க, எந்த ஒரு காரியமும் தடையில்லாமல் நடக்கும். சரி, இந்த விரதத்துக்கு வருவோம். நிறைய பேருக்கு வந்து பச்சரிசி இல்லைங்களா, மாவிளக்கெல்லாம் வைத்திருப்பீங்க. பச்சரிசி மாவு வெல்லம் போட்டு பிசைஞ்சிங்க. வேலை அதாவது ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம், ஆலயத்திலையும் செய்யலாம், வீட்லையும் செய்யலாம். இது மட்டும் இல்லை, மாதாந்திர சஷ்டிலையும் செய்யலாம். இது வளர்ப்பிறை தேய்பிறை ரெண்டு வரும், அமாவாசைக்கு அப்புறம் வளது விசேஷம் வளர்ப்பிறை சஷ்டி. அதில் இது 12 மாதத்துக்கு ஐப்பசி சொல்வது மகா சஷ்டின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சஷ்டி விரதத்துக்கு பச்சரிசி மாலை வெல்லம் போட்டு பிசைஞ்சு நீங்கள் சின்ன சின்னதாக அகல் மாதிரி 6 உருண்டை பிடிச்சி அதை அகல் மாதிரி செஞ்சுக்கோ. ஆலயத்தில் போய் செய்கிறவங்க பெருசாக பிடிச்சிங்கோ. பெருசாக பிடிச்சி அதை அகல் மாதிரி செஞ்சு ஒன்று ஏற்றலாம். வீட்டில் 6 ஏற்றிட்டிங்கன்னா வீட்டில் 6 வச்சுட்டு 1ல் நெய், 1ல் நல்லெண்ணெய், 1ல் நெய், 1ல் நல்லெண்ணெய், அதை மாதிரி 6, 3ல் நெய் 3ல் நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் திரி வந்து நெய்யில் போட்டுருங்க, வெள்ளை திரி வந்து நல்லெண்ணெயில் போடுங்க. எதுக்காக கேட்டீங்கன்னாக்கா முருகப்பெருமானது குரு கடாட்சம், அதனால மஞ்சள் திரி. மஞ்சள் திரி எப்படி போகிறதுனா முடிஞ்ச மஞ்சள் நூல் வாங்கி செய்துங்க, இல்லைன்னா வெள்ளை திரி மஞ்சளை ஒரு வச்சுட்டா மஞ்சள் திரி ஆகிடும். அப்படி போட்டுட்டு கீழே என்ன பண்ணுங்க, வீட்டில் கிடைச்சா அரச இலை வைங்க, அரச இலை இல்லாதவங்க வெத்தலை வைங்க. அது கூட இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன தட்டு இருக்கு இல்லையா, அந்த தட்டு வச்சு 6 வச்சிருங்க. அந்த 6த்துலேயும் முருகப்பெருமான் விளக்கு மாதிரி ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லிட்டு வடக்கு பக்கம் பார்த்தோ அல்லது கிழக்கு உங்க நடு வீட்டுக்குள்ள நடுவில் சாமி பார்த்தா ஏற்றுவோம், அது மாதிரி ஏற்றுங்க. அதுக்கு பிறகு பால் பாயாசமோ சக்கரை பொங்கலோ இல்லை கேசரியோ எதுவுமே இல்லை சார்னா முந்திரி திராட்சை கற்கண்டு ஏதாவது உங்கள் கையில் கிடைச்ச நாட்டு சக்கரை உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு முருகப்பெருமானை நினச்சி வீட்டில் வந்து ஊதவத்தி ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் அல்லது சண்முக கவசம், உங்களுக்கு என்னென்ன கந்தர் அனுபூதி என்ன தோணுதோ உங்களுக்கு எது முடிஞ்சால் படிங்க. இல்லையா செல்லில் போட்டுட்டு ஆத்மா ஆத்மா முருகா அது பாட்டு கேட்டு நீங்கள் முருகா முருகா முருகான்னு சொல்லி வேண்டிக்கங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு அந்த நீராருக்காக கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நீர் விளையாட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் என்னென்ன சொன்னீங்க உங்களுக்கு பாரு, வேலை கிடைக்கிறது, பரீட்சையில் பாஸ் பண்ணுறது, வீடு கட்டுறது, புத்திர பேர், திருமண தடை, இன்னும் என்னென்ன தேவை உங்களுக்கு, கடன் தீர்றது, உடல் நோய் தீரணும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரணும், எல்லாத்தையும் ஒரு சப்ஜெக்ட் பேப்பரில் எழுதி அந்த முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுங்க. கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அந்த பால் பாயசம் வச்சிருப்பார், அந்த பால் பாயசத்தை இல்லை இனிப்பு எதுவோ பால் பாயசம் நாட்டு சர்க்கரை முந்திரி திராட்சை எது வச்சிங்களோ சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 5 வயசுலேருந்து 6 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கோ அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகான்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு எல்லாத்தையும் நினச்சி ஆறுபடை முருகனை மனசில் நினைங்க. திருச்செந்தூர் முருகா, திருப்பரங்குன்றம் முருகா, பழமுதிர்ச்சோலை முருகா, பழனி முருகா, திருத்தணி முருகா, சுவாமி மலை முருகான்னு சொல்லி உங்களுக்கு என்னென்ன காஞ்சிபுரத்துனா காஞ்சிபுரம் குமரக்கோட்டை முருகா, சென்னையில்னா கந்தக்கோட்டை முருகா, வல்லக்கோட்டைன்னா வல்லக்கோட்டை முருகா, இளநாரில் இளநாவர் முருகா, இப்படி எல்லாரையும் நீங்கள் மனசால முருகனை வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை செஞ்சு கடைசி நாள் சஷ்டிக்காவது போயிட்டு முருகர் பெருமான் ஆலயத்தில் உங்களால் முடிந்த அளவு 108 சுத்துறவங்க சுத்துங்க, முடியாதவங்க உங்களால் முடிஞ்ச ஒரு சில பேர் என்ன பண்ணால் 6 நாளையும் அந்த 108 பங்கிட்டுப்பாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை, ஒரு நாளைக்கு இத்தனை அப்படியே கூட்டி வந்து செய்வாங்க. இது மாதிரி உள்ளவங்க நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்க. நீங்கள் விரதம் இருக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. இந்த முருகப்பெருமான ஒரு சின்ன கதை சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேர் என்னங்க காஞ்ச வாய்மொழி, அது வரலாறு இருக்கோ இல்லை தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து திருத்தணி முருகனை பார்க்க போனாங்க ஆடிக்கிருத்திக்கு. அப்படி போக சொல்ல ஒருத்தர் பார்த்தாராம், வயலில் குளிச்சுட்டு, ஏன்னா இப்போ தானே பஸ் அப்பெல்லாம் நடைபாதையில் தானே போவாங்க, ஒரு நீரோடையில் குளிக்க சொல்ல மீன் நிறைய தான். அவர் பார்த்தா இந்த மீன் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொன்னாராம். அவர் சொன்னாரா, கூட வந்துரு, இல்லைப்பா நான் போய் முருகனை தரிசிக்கணும், நீ வாணா. இல்லை எனக்கு மீன் மேலே ஆசை வந்துச்சு, நான் சாப்பிட்டு தான் வருவேன். சரி இவர் போயிட்டாராம். இவர் என்ன பண்ணாராம், மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டாராம். அதுக்கப்புறமா இவர் போன அங்கே போயிட்டு முருகப்பெருமான் போய் தரிசிக்கிறவர் என்ன பண்ணாரா, அப்பா முருகான்னு அப்பா இந்நேரம் மீனை பிடிச்சி சாப்பிட்டு போனா அவர் எங்கே நினைச்சாராம். இங்கே மீனை சாப்பிட்றது என்ன பண்ணாங்க, முருகப்பெருமான் வேண்டியிருப்பார், முருகான்னு நினைச்சாராம். எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு கிளை கதை இது. இது வந்து வரலாறா இல்லைன்னு தெரியல, சொல்லப்படுகிற வாய்மொழி கதை. இதை மாதிரி நீங்கள் ஆத்மாத்மா மனசுல முருகா முருகா முருகான்னு நினைச்சாலே கண்டிப்பா அந்த முருகப்பெருமான் எல்லா வினையும் தீர்த்துடும், வல்வினையும் தீர்க்கும், எல்லா வினையும் தீர்த்து விடுவார். நாளென்ன செய்யும் கோலென்ன செய்யும் குமாரசாரின்னு இது சொல்றீங்களா, அது போல முருகப்பெருமானை வேண்டிட்டா எந்த வினையும் நம்மளை அணுகாது. வெற்றிவேல் முருகனை வேண்டிங்க, கண்டிப்பா வீடு கட்டுங்க, வேலை கிடைக்கும். குரூப் 2, குரூப் 4, குரூப் 1ல எதிர்ங்க நல்லபடியாக முருகன் ஆண்டன் வேண்டிங்க, அடுத்த வருஷம் நல்லபடியாக வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண்ணுக்கு திருமணம் நல்லபடியாக வரன் அமையும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்ட நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடு கட்டுங்க. உங்கள் ஆரோக்கியம் பெருகும், நோய் நொடியெல்லாம் நிவர்த்தி ஆகும், கடன் தீரும். வெற்றிவேல் முருகப்பெருமானை வேண்டிக்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தில் எல்லாருக்கும் இந்த சஷ்டி பெருவிழா சிறப்பாக அமையும். முடிந்த அளவுக்கு விரதம் இருங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு வேல்முருகா வேல்முருகா சொல்லிட்டு வாங்க. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனை நினைங்க, வினைகளை தீர்ப்பான் முருகன். வெற்றிவேல் முருகன் கரோகரா.